Good morning teachers and friends, welcome to YA ACADEMY. இப்போ தமிழில் உள்ள 10ஆம் வகுப்பு அறிவை விரிவு செய் ஒவ்வொரு இயல்லையும் நூல் மற்றும் நூலாசிரியர்கள், புக் நேம் மற்றும் புக் எழுதினவங்களுடைய நேம். சரியா? இயல் ஒன்றில் நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், முனைவர் சேதுமணி மணியன். முனைவர் சேதுமணி மணியன் எழுதுனதுன்னா தமிழ் காக்க வேண்டும். தவறின்றி தமிழ் எழுதுவோம் சொன்னது மா நன்னன். பச்சை நிழல் உதய சங்கர். இயல் ரெண்டுல மூன்று நூல்கள், ஒவ்வொரு இயலையும் மூன்று மூன்று தான். ஒவ்வொரு இயல் இயலா பாருங்க, அப்ப ஈஸியா இருக்கும். குயில் பாட்டு பாரதியார், அதோ அந்த பறவை போல சா முகமது அலி, உலகின் மிகச்சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். இயல் மூன்றுல திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார், சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜ நாராயணன், ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன். இயல் நான்குல பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் வரலாறு சா. தமிழ் செல்வன். காலம் காலத்தின் வரலாறு சுருக்கமான வரலாறு. காலம் அல்லது காலத்தின் சுருக்கமான வரலாறு வில்லியம் ஹாக்கின்ஸ். இயல் ஐந்துல சிறந்த சிறுகதைகள் 13. 13 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிறுகதைகள் 13 எழுதினது தமிழில் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழில் MP Akila. சரியா பார்த்துக்கோங்க. சிறந்த சிறுகதைகள்னா தமிழ் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன்னா ஸ்ரீராம், ஆசிரியரின் டைரி MP Akila. அடுத்த இயல், இயல் 6, தங்கையின் மீது நான்கு கண்கள் கந்தசாமி. தங்கையின் மீது நான்கு கண்கள் கந்தசாமி. திருக்குறள் கலைஞர் உரை கலைஞர் மு. கருணாநிதி. நாட்டார் கலைகள் ஆ கா பெருமாள். நாட்டார் கலைகள் ஆ கா பெருமாள். அந்த இயல் 7 மூன்றுமே முக்கியமானது, அடிக்கடி கேட்டது. என் கதை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. அதாவது என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன் அந்த மாதிரி நிறைய நூல்கள் எழுதியிருப்பார். சரியா? என் கதை எழுதுன நாமக்கல் கவிஞர். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. இயல் 8, அறமும் அரசியலும் மு வரதராசனார். அறமும் அரசியலும் மு வரதராசனார். அபி கவிதைகள் அபி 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 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எண்ணங்கள் MS Udhayamoorthy ஏ ஏ. எண்ணங்கள் MS Udhayamoorthy. அடுத்த ஒன்பதாவது இயல்ல யானை சவாரி பாவண்ணன், கல்மரம் திலகவதி, அற்றை திங்கள் அற்றை திங்கள் அவ்வண்ணிலவில் நா. முருகேச பாண்டியன். சரியா டீச்சர்ஸ்? இப்போ 9 இயலில் கிட்டத்தட்ட ஒரு 27 நூல் மற்றும் நூலாசிரியர்கள் இருக்குது. இது 10th ஸ்டாண்டர்டில் மட்டும் இதை நல்லா மனப்பாடமாக படிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஓரலாக கேட்டுட்டு இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் போனீங்கன்னா ஞாபகம் வரும். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். என் கதை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். Okay, thank you teachers. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay teachers, thank you.